YouTube, Facebook, X, Instagram போன்ற சோசியல் மீடியாக்களில் Ilaiyaraja அவருடைய புகைப்படத்தையும் பெயரையும் அவருடைய புனை பெயரையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்த வண்ணம் இருந்துச்சு. இந்த செய்தி சோசியல் மீடியாவில் பெரிய விவாதத்தை கிளப்பி இருக்குது. ஐயோ, உங்களுடைய பெயரை கூட இப்போ பயன்படுத்தக்கூடாதா? உங்களுடைய பெயரை நான் பயன்படுத்த மாட்டேன், உங்களுடைய போட்டோவை நான் பதிவிட மாட்டேன், ஏற்கனவே பதிவிட்டிருக்கிறதை நான் டெலீட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி பலரும் ஷேர் பண்ணுறதை பார்க்க முடிஞ்சுது. ஆனால் உண்மையான செய்தி என்னன்னு தேடி பார்க்கும்போது இது முற்றிலும் பொய்யானது, தவறாக பரப்பப்பட்டிருக்குது, தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நான் பார்க்கக்கூடிய விஷயமா இருந்துச்சுங்க. முதல்ல இசையமைப்பாளர் Ilaiyaraja அவர்கள் இந்த கேஸை எதுக்கு போட்டிருக்காருன்னா, சோனி போன்ற மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் அதனுடைய யூடியூப் சேனல்கள், சோசியல் மீடியாக்களில் அனுமதி இல்லாமல் என்னுடைய புகைப்படத்தையும் பெயரையும் பயன்படுத்தி அவங்க வருவாய் ஈட்டிட்டு இருக்கிறாங்க. எனவே அந்த புகைப்படங்களை நீக்கணும் அப்படின்னும், மேலும் என்னுடைய போட்டோவை அனுமதி இல்லாமல் பயன்படுத்தி எவ்வளவு வருமானத்தை அந்த நிறுவனங்கள் சம்பாதிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விவரத்தை வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த கேஸ் அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. எனவே இந்த கேஸ் ஆனது தான் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியான என். செந்தில்குமார் அவர்கள் முன்னாடி விசாரணைக்கு வருது. அந்த வழக்கில் Ilaiyaraja தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர்களான பிரபாகரன் மற்றும் சரவணன் ஆகியோர் இசையமைப்பாளர் Ilaiyarajaவுடைய புகைப்படத்தை மார்பிங் செஞ்சும் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவருடைய போட்டோவை மாற்றியும் சில நிறுவனங்கள் வருவாய் ஈட்டிட்டு வருது அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. அப்போவுமே நீதிபதி குறுக்கிட்டு என்ன கேட்டிருக்காருன்னா, இவருடைய பெயரையும் போட்டோக்களையும் பயன்படுத்துறதுனால Ilaiyarajaவுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனவே இதுக்கு வழக்கறிஞர்கள் என்ன பதிலளிக்கிறாங்கன்னா, அந்த நிறுவனங்கள் எல்லாருமே அவருடைய புகைப்படத்தையும் பெயரையும் வணிக ரீதியாக பயன்படுத்தி சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க, இது அவருடைய தனிப்பட்ட உரிமையை பாதிக்கும் செயல் அப்படிங்கிறதாலையும், சோனி போன்ற பெரிய பெரிய நிறுவனங்களுடைய யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்களில் ரீல்ஸ்லையும் மீம்கள்லையும் Ilaiyaraja அவருடைய அனுமதி இல்லாமல் அவருடைய போட்டோஸை ஷேர் பண்ணுறாங்க. மேலும் சில நேரங்களில் அவதூறான கருத்துக்களையும் பதிவிடுறாங்கன்னு சொல்லி வாதிட்டு இருக்கிறாங்க. எனவே இந்த வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதி அந்த கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய சமூக வலைதளங்களில் Ilaiyaraja அவருடைய புகைப்படத்தை அனுமதி இல்லாமல், குறிப்பாக நோட் பண்ணிக்கோங்க, அனுமதி இல்லாமல் பயன்படுத்த இடைக்கால தடை விதிச்சு உத்தரவிட்டிருக்கிறாரு. Ilaiyaraja அவர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கிற நிறுவனங்கள் இந்த வழக்கு தொடர்பாக பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காரு. எனவே இங்க நம்ம அடிப்படையாக புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இவருடைய பெயரையும் புனை பெயரையும் புகைப்படத்தையும் யாருமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் வாதிட கிடையாது. சோனி போன்ற பெரிய பெரிய நிறுவனங்கள் வணிக ரீதியாக இவருடைய பெயரையும் புகைப்படத்தையும் பயன்படுத்திக்கிறாங்க. அந்த பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இவருடைய புகைப்படத்தையும் பெயரையும் ரீல்ஸுகள், மீம்ஸுகள்னு சொல்லி அனுமதி இல்லாமல் பயன்படுத்துறாங்க. அது அவருடைய தனிப்பட்ட உரிமையை பாதிக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த கேஸையே போட்டிருக்கிறாங்க. ஆனால் சில செய்தி நிறுவனங்கள் இதை முழு முற்றிலுமா புரிஞ்சிக்காம ஒட்டுமொத்த சோசியல் மீடியாலுமே இவருடைய பெயரையும் புகைப்படத்தையும் பயன்படுத்த தடை அப்படின்னு சொல்லி ரொம்ப மேம்போக்கா ரொம்ப அரைகுறை புரிதலோட செய்தியை பதிவிட்டிருக்கிறாங்க. பொறுப்பாக செயல்பட வேண்டிய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இப்படி அரைகுறை புரிதலோட கேஸை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்காம வார்த்தை ஜாலங்களை பயன்படுத்தி ஒட்டுமொத்த கேஸுடைய சாராம்சம் என்ன, அதனுடைய நோக்கம் என்ன, அவர் எதுக்காக நீதிமன்றம் வரைக்கும் வந்திருக்காரு அப்படிங்கிற காரணத்தை மறைச்சி அதை திசை திருப்புற வேலையில ஈடுபட்டிருக்கிறாங்க. எனவே இதை கண்டிச்சுமே பலரும் எழுதிட்டு இருக்காங்க. ஊடகங்கள் தங்களுடைய விளம்பர வருமானத்துக்காக எந்த தரத்தில் வேணாலும் செய்தி வெளியிடும் அப்படிங்கிறதுக்கு இளையராஜா அவருடைய கேஸு ஒரு உதாரணம் அப்படின்னும், அவங்க வெளியிடக்கூடிய செய்தியில வணிக நோக்கம் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் தூக்கிட்டு வெறுமனே இளையராஜா அவருடைய டார்கெட் பண்ற மாதிரி செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க. இப்படி போட்டால் பொது சமூகத்தில் நல்லா ரீச் ஆகும், இதுக்கு அட்டென்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிற வகையில தான் இதை பதிவிட்டிருக்கிறாங்க. இதுவும் வியாபார நோக்கத்துக்காக தான் நடக்குது அப்படின்னு சொல்லி பதிவிட்டு இருக்கிறாங்க. இன்னும் மீடியா பார்வையில் குறிப்பாக சொல்லணும்னா கிளிக் பைட்டுன்னு ஒன்று இருக்குதுங்க. ஒரு செய்தி நீங்கள் கிளிக் பண்ணாவே அதுலேயும் வருமானம் பெருக்கக்கூடிய அளவுக்கு வசதிகள் பெருகி இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு சில வார்த்தைகளை நீக்கிட்டு மிஸ்லீடிங்கான நியூஸை வெளியிடுறதன் மூலமாக பெரிய பெரிய செய்தி நிறுவனங்கள் இதுலேயும் வியாபாரம் பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் நாம் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. இதை பற்றி மேலும் விவரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்னைக்கு இளையராஜா அவர்கள் சார்பில் வாதாடின வழக்கறிஞர் சரவணன் அவர்களை நம்ம தொடர்பு கொண்டு பேசணும். அவர்கிட்ட இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக சோசியல் மீடியாவில் அவர் பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி செய்திகள் போடுறாங்களே, அது உண்மையா இல்லை எது உண்மை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இப்படி செய்தி போடுவதோ சாமானியர்கள் அவருடைய பெயரையும் பாடல்களையும் புகைப்படத்தையும் பயன்படுத்துவது எந்த தவறும் கிடையாது, அதுக்கு எந்த தடையும் கிடையாது. அதுக்கு மாறா சோனி போன்ற பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் இளையராஜா அவருடைய பெயரை பயன்படுத்தியும் அவருடைய புகைப்படத்தை பயன்படுத்தியும் வணிக நோக்கத்தில் ஈடுபடுறாங்க. அவருடைய அனுமதி இல்லாமல் அவருடைய புகைப்படத்தையும் பெயரையும் யூடியூப் சேனலுடைய டிபேட்ல பயன்படுத்திக்கிறாங்க. அதை எதிர்த்து தான் எங்களுடைய கேஸ் இருக்குதே தவிர சாமானியர்கள் பயன்படுத்துறதுல எந்தவித பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு. அடுத்து நாம இன்னுமே டீப்பான கேள்வியை முன் வச்சோம். தனிநபர்கள் இன்ஸ்டாகிராம் மூலமாகவோ இல்லை யூடியூப் மூலமாகவோ சின்ன சின்ன ரீல்ஸ்களில் இளையராஜா அவர்கள் தன்னுடைய பாட்டில் இந்த இசைக்கருவியை யூஸ் பண்ணியிருக்கிறாரு, இந்த தாளத்தை யூஸ் பண்ணியிருக்கிறாரு, இந்த ராகத்தை யூஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தனிநபர்கள் விமர்சனம் பண்றாங்களே, தனிநபர்கள் இன்டர்பிரேஷன் பண்றாங்களே, அதுக்கும் இந்த தடை பொருந்துமா அப்படின்னு கேட்கும்போது அப்படியெல்லாம் கிடையாதுங்க. சின்ன சின்னதாக பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் தடை கிடையாது. அதுக்கு மாறா பெரிய பெரிய நிறுவனங்கள் அனுமதி இல்லாமல் இவருடைய போட்டோவையும் பெயரையும் பயன்படுத்துறதுல தான் பிரச்சனையே இருக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. இதை விளக்குறதுக்காக இன்னொரு எக்ஸாம்பிளையும் சொன்னாரு. அதாவது விஜய் டிவி, Z5 போன்ற சேனல்கள்ல சரிகமபா போன்ற பாடல் நிகழ்ச்சிகள்ல இளையராஜாவுடைய பெயரையும் புனை பெயரையும் புகைப்படத்தையும் இளையராஜாவுடைய அனுமதி இல்லாமையே அவங்க வணிக நோக்கத்துக்காக பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதை தான் நாங்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறோம். அவங்க இப்படி பயன்படுத்தி எவ்வளவு வருவாய் ஈட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிற விவரத்தை தாக்கல் பண்ண சொல்லியிருக்கிறோம். இனிமேல் அனுமதி இல்லாமல் அப்படி பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத தான் நாங்கள் கோர்ட்டில் முன் வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. இதையெல்லாம் சொல்லிட்டு அவர் காமெடியா என்ன சொன்னார்னா, ஏங்க இவங்க வெளியிடக்கூடிய செய்தியில எங்கேயுமே பயன்படுத்தக்கூடாது, எந்த சோசியல் மீடியாலுமே பயன்படுத்தக்கூடாது, செய்தியில பயன்படுத்தக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்த்தா இளையராஜா வழக்குனா இளையராஜா அப்படிங்கிற பெயரை பயன்படுத்தாமையா போடுவாங்க, இது என்னங்க நியாயமா இருக்குது அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே கேட்டுட்டு கடைசியா பொதுவா பயன்படுத்துறதுக்கு எந்த தடையும் கிடையாதுங்க. பெரிய நிறுவனங்கள் தங்களுடைய வணிக நோக்கத்துக்காக இளையராஜா அவர்கள்கிட்ட அனுமதி இல்லாம பயன்படுத்துறதை தான் நாங்க எதிர்த்து பேசியிருக்கிறோம் அப்படிங்கிறத திரும்பவும் ஒரு முறை பதிவு பண்ணிக்கிட்டு போனை வச்சாரு. எனவே இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும், இளையராஜா அவர்கள் எந்த விதத்திலையும் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற வாதத்தை முன்வைக்கவே கிடையாது. அவரே முழுக்க முழுக்க தன்னுடைய தனிப்பட்ட உரிமை, தன்னுடைய காப்புரிமை சார்ந்து மட்டும்தான் கோர்ட்டையே அணுகிறாரு அப்படிங்கிறதான் நம்ம கடந்த காலத்திலிருந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் இதை புரிஞ்சிக்காத சில மூடர்கள் திரும்ப திரும்ப Ilaiyaraja அவர்களை குற்றம் சொல்றதே குறியா இருக்கிறாங்க. மேலும் இந்த கேஸை தாண்டி பார்க்கும்போது பொதுவாகவே Ilaiyaraja அவர்கள் காப்பிரைட் கேட்கிறாரு, இந்த படத்துல என்னுடைய பாட்டை அனுமதி இல்லாமல் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்ல போய் நின்னா சோசியல் மீடியால உடனே Ilaiyaraja அவர்களை கலாய்க்க ஆரம்பிக்கிறது ஒரு ட்ரெண்டாவே மாறி இருக்குதுங்க. ஆனா அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா கோர்ட்ல போய் கேட்கறது அவருடைய உரிமையை மட்டும்தான் கேட்கிறாரு. மேலும் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது Ilaiyaraja பணத்துக்காக பண்றாரு பணத்துக்காக பண்றாருன்னு சொல்லி கதறிட்டு இருப்பாங்க. ஆனா இது பணம் சார்ந்த விஷயம் கிடையாது, தன்னுடைய காப்புரிமை சார்ந்த விஷயத்தை தான் Ilaiyaraja கேட்டுட்டே இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் இங்க நிதர்சனமான உண்மையா இருக்குது. Ilaiyaraja அவர்கள் திரும்ப திரும்ப கோர்ட்டுக்கு போனதுனால Ilaiyaraja மட்டும்தான் அவருடைய பாட்டுக்கு காப்பிரைட்டை கேட்கிறாரு அப்படிங்கிற தோற்றம் வெளியாகுது. ஆனா அது உண்மை கிடையாதுங்க. Ilaiyaraja போலவே AR Rahman, Harris Jayaraj போன்ற புகழ்பெற்ற இசையமைப்பாளர்களுக்கு இந்த காப்புரிமை சார்ந்த பணம் போய்கிட்டு தான் இருக்குது. அது எந்த வகையில்னு பார்த்தீங்கன்னா Indian performing rights society IPRS அப்படிங்கிற பெயர்ல இந்த இசையமைப்பாளர்களுடைய பாடல்களுக்கு காப்புரிமையையும் உரிய இழப்பீட்டையும் வாங்கி கொடுத்துட்டு இருக்குது. அரசுடைய அங்கீகாரத்தோட செயல்பட்டு வர இந்த அமைப்பு சட்டப்பூர்வமா இசையை பயன்படுத்துறதுக்கு பதிப்புரிமை சங்கமா இயங்கி இசையமைப்பாளர்களுக்கு உதவிட்டு வரதா சொல்லி அந்த நிறுவனத்துடைய வெப்சைட்ல குறிப்பிடப்பட்டிருக்குது. தாங்கள் உருவாக்கும் இசைக்கு நியாயமான ஊதியத்தை இசையமைப்பாளர்கள் பெறுவதை நாங்கள் உறுதி செய்யறோம் அப்படின்னு சொல்லி தெளிவாக அந்த வெப்சைட்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆக மற்ற இசையமைப்பாளர்களும் இந்த சங்கத்தின் மூலமா காப்புரிமை சார்ந்த தொகையவும் இழப்பீட்டு தொகையும் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையா இருக்குது. சரி, அப்ப ஏன் இந்த நிறுவனம் Ilaiyarajaக்கு வாங்கி தரலன்னு பார்த்தீங்கன்னா கடந்த 2018 இந்த IPRS அமைப்புல இருந்து Ilaiyaraja அவர்கள் வெளியே வராரு. அவர் வெளியே வந்துட்டு என்ன அறிக்கை தராருன்னா, என்னுடைய எல்லா பாட்டுடைய உரிமையையும் நானே வச்சிருக்கிறேன், IPRS அமைப்பில் நான் உறுப்பினர் கிடையாது, எனவே இனிமே என்னுடைய பாடல்களுக்கு மற்றவங்க கிட்ட வரும் காப்புரிமை பணமானது சினி இசை கலைஞர் சங்கத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாரு. எனவே இதுல இருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, AR Rahman, Harris Jayaraj போன்ற இசையமைப்பாளர்கள் இந்த IPRS அமைப்பில் உறுப்பினராக இருக்கிறாங்க. அவங்களுடைய பாடல்கள் உலகத்துல எங்க பயன்படுத்தப்பட்டாலுமே அதை கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த நிறுவனமானது சாஃப்ட்வேரா வச்சிட்டு இருக்குது. எனவே இதன் மூலமா இவங்களுடைய பாடல்களை உலகத்துல எங்க பயன்படுத்தினாலும் சரி, அந்த பாட்டை பயன்படுத்தக்கூடிய இசையை பயன்படுத்தக்கூடிய நபர்கள்கிட்ட இருந்து ராயல்டி பணத்தை பெற்று அந்த IPRS நிறுவனம் இந்த இசையமைப்பாளர்கள்கிட்ட கொடுத்துரும். எனவே AR Rahman, Harris Jayaraj போன்றவர்களுக்கு IPRS அமைப்பு காசை வாங்கி கொடுத்துருது. அந்த IPRS அமைப்புல Ilaiyaraja இல்லாதனால தனக்கு வர வேண்டிய காப்புரிமை காசை Ilaiyaraja தனிப்பட்ட முறையில கேட்டு வாங்கிக்கிறாரு. இதுதாங்க விஷயமே. இதை நீங்க இப்ப கேட்கும்போது புரியலனாலும் சரி, தயவு செஞ்சு இந்த விஷயம் தொடர்பாக பல்வேறு கட்டுரைகள் இருக்குது, அதை படிச்சு பார்த்து தெரிஞ்சு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய விருப்பமா இருக்குது. சமீபத்துல ஜெயம் ரவி அவர்கள் நடிக்கிற படமான ப்ரோகோட் அப்படிங்கிற படத்துடைய ப்ரோமோ வெளியாகி இருந்துச்சு. அந்த ப்ரோமோவில் இளையராஜா அவருடைய இசையில வெளியான கல்யாண மாலை அப்படிங்கிற பாட்டு இடம்பெற்றிருந்துச்சு. அது வெளியாகும் போது போச்சு போச்சு இளையராஜா காப்பிரைட் அடிக்க போறாரு, இளையராஜா காசு கேட்க போறாருன்னு சொல்லி சில மூடர்கள் பதிவிடுறதா பார்க்க முடிஞ்சது. ஆனால் அவங்களுடைய முகத்தை அரைகிற வகையில் அந்த ப்ரோகோட் படத்துடைய டைரக்டரான கார்த்திக் யோகி அவர்கள் இளையராஜா அவர்கள் கூட நிற்கிற போட்டோவை பகிர்ந்து இந்த பாடலை எங்களுக்கு கொடுத்ததற்கு நன்றி அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருந்தாரு. எனவே என்னதான் இசை நிறுவனத்துக்கிட்ட அனுமதி வாங்கியிருந்தாலும் இளையராஜா அவர்கள்கிட்ட காப்புரிமை இருக்குது, அவர்கிட்ட உரிமையை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல இந்த டைரக்டர் அவர்கிட்ட போய் அனுமதி கேட்டிருக்காரு. இளையராஜா அவர்களும் அனுமதி கொடுத்திருக்கிறாரு. இப்போ அந்த பாடலை பயன்படுத்துறதுக்கு எந்தவித தடையும் கிடையாது. எனவே இளையராஜா அவர்கள் எந்தெந்த படத்துக்கெல்லாம் தடை கேட்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் இளையராஜா அவர்கள் கிட்ட அனுமதி வாங்கலையோ அந்த நிறுவனங்கள் மேலதான் குற்றச்சாட்டையே முன்வைக்கிறாரு. எனவே தன் மீது இருக்கிற நியாயத்தை வலியுறுத்தி தான் ஒவ்வொரு முறை இளையராஜா அவர்கள் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்காரு. ஆனால் இந்த பிரச்சனையெல்லாம் புரிஞ்சிக்காத மூடர்கள் இளையராஜா அவர்கள் மேல வன்மத்தை கொட்டுறதையே பழக்கமாக வச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு காப்புரிமை சட்டம் என்ன சொல்லுதுன்னு படிக்கிறதுக்கும் ஆர்வம் கிடையாது, தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஆர்வம் கிடையாது. இளையராஜா அவருடைய அனுமதியே இல்லாம அவருடைய பாடல்களை பயன்படுத்தி அந்த படங்களெல்லாம் வணிக ரீதியாக எவ்வளவு ரீச் ஆகுது, எவ்வளவு வருமானத்தை பார்க்குது அப்படிங்கிற கான்சியஸ் எல்லாம் இவங்களுக்கு கிடையாது. ஆனால் தன்னுடைய உரிமையை கேட்க போனா இளையராஜா அவர்கள் மேல சேரவாரி இறக்கிறதுல மட்டுமே குறியா இருக்கிறாங்க. இவர்களை மூடர்கள்னு சொல்லாம வேற எந்த வார்த்தையில சொல்ல முடியும் அப்படிங்கிறதா எங்களுடைய கேள்வியா இருக்குது. எனவே இந்த ஒட்டுமொத்த விஷயங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டா இளையராஜா அவர்கள் செய்யக்கூடிய விஷயம் நியாயமானதா அப்படிங்கிற புரிதல் நமக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எனவே மேலோட்டமான செய்திகளை நம்பாம, வார்த்தை ஜாலங்களை நம்பாம உண்மையாலுமே இதுல என்ன நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி தேடி படிச்சோம்னா நமக்கு பல புரிதல்கள் ஏற்படும். நாம வீணா பலருடைய வன்ம வலையில விழ வேண்டாம் அப்படிங்கிறதா நாம இங்க சொல்லிக்கூடிய விஷயமா இருக்குது.